நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னா என்ன, அது எப்போது பயன் தரும், அது எந்த இடத்துல இருந்தா யார் கூட சேர்ந்திருந்தா அதிகமான நன்மைகளை தரும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னா என்னங்க? நீச்ச கிரகம் தான் இழந்த வலுவை திரும்ப பெறுவது, தன்னுடைய நீச்ச நிலைமை பங்கப்பட்டு நல்ல நிலைமைக்கு வருவது, நீச்ச கிரகம் தன்னுடைய பரிபூர்ண வலுவை அடைவது, அதுதான் நீச்சபங்க ராஜயோகம். இதுல இரண்டு நிலைகள் இருக்குங்க. ஒன்னு நீச்ச பங்கம் மட்டும், அங்க ராஜயோகம்ன்ற வார்த்தை பயன்படுத்தவே இல்லை, நல்லா கவனிங்க. ரெண்டாவது நிலை நீச்சபங்க ராஜயோகம். இந்த இடத்துலதான் அந்த ராஜயோகம்ன்ற வார்த்தை வருது. அப்ப என்னங்க ரெண்டுக்கு வித்தியாசம்? ரெண்டு வேறு வேறு நிலைமைகளா அப்படின்னா இல்ல. அந்த இடத்துலதான் ஜோதிடத்தில் உள்ள அந்த கிரக வலு, கிரகத்தினுடைய வலிமை அப்படிங்கிறது கணக்கிடப்படுது. குறைவான அளவு நீச்சபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய கிரகம் வெறும் நீச்சபங்கம் அப்படின்ற நிலையை மட்டுமே பெறும். அதுவே அதிகமான நீச்சபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற நிலைமையை அடையும். அது எப்படிங்க ரெண்டுக்கு இருக்க வித்தியாசம் என்ன? முதல்ல ஒரு நீச்சம் பங்கப்படணும் அப்படின்னா அந்த நீச்ச கிரகம் இன்னொரு வலுப்பெற்ற கிரகத்தின் தொடர்பில் வர வேண்டும். தொடர்புனா என்னங்க? தொடர்புனா பார்வை, சேர்க்கை, இணைவு, அந்த வீட்டிலேயே இருப்பது, இதுதான் தொடர்புங்கிறது ஜோதிடத்துல பொதுவா. இந்த அமைப்புல நீச்ச பங்கம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ஒரு புதனுடைய நீச்ச பங்கத்தை இந்த இடத்துல எடுத்துக்கலாம். முதல்ல புத பகவான், புதன் மீனத்துல நீச்சமாவாருங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப இப்படி இருக்கக்கூடிய புதன் அந்த ஜாதகருக்கு என்ன தருவார்? பொதுவாக புத பகவான் நல்ல அறிவு, கல்வி, எழுத்து, பேச்சு, கணிதம், கம்ப்யூட்டரு இது போன்று அறிவு சார்ந்த விஷயங்களை தரக்கூடியவர் இந்த புத பகவான். அப்ப ஒரு ஜாதகருக்கு இந்த புதன் நீசமாயிட்டார் அப்படின்னா இந்த தன்மைகள் எல்லாம் என்னாகும்? குறையும். நல்லா பேச்சு வராது, பேச்சு தெளிவா இருக்காது, ஒரு டைமிங் சென்ஸே அவங்களுக்கு இருக்காது, கணிதத்துல ரொம்ப குறைவான மதிப்பெண்கள் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். கம்ப்யூட்டர் இது சார்ந்த எலக்ட்ரானிக்ஸுக்கு இது மாதிரி ஐட்டங்கள்ல அவங்களுக்கு பெரிய அளவுல ஆர்வமே இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவங்க பார்த்தா கணக்கு சூப்பரா போடுவாங்க. புதன் நீசமா இருக்கும் ஜாதகத்துல, ஆனா கணக்கு சூப்பரா போடுவாங்க. கம்ப்யூட்டர்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மாதிரி பெரிய நிலைகளில் இருப்பார்கள். ஆடிட்டர் போன்று கணிதம் சார்ந்த துறைகள்ல உச்ச நிலையில இருப்பாங்க கணக்கு வழக்குல. அப்ப எப்படி அந்த தன்மை மாறுது அப்படின்னா அதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதி விலக்கு. எந்த ஒரு விதிக்குமே அதற்கு சமமான ஒரு விதி விலக்குங்கிறதும் ஜோதிடத்துல இருக்கும் அந்த தன்மையை மாற்றுவதற்கு. அந்த அடிப்படையில புதன் நீசமா இருக்கு, படிப்பு வராது, கணக்கு வராது, நகைச்சுவை வராது, பேச்சு வராது அப்படின்னு நினைக்கும் போது இது எல்லாமே அவர் சூப்பரா பண்ணிட்டு இருப்பார். அதற்கு காரணம் அந்த புதனுடைய நீச்ச பங்கம். சரி, எந்த அளவிற்கு அந்த நீச்சம் பங்கப்பட்டு போகும்? அதை இப்ப பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட், புதன் குருவோடு இணைந்திருப்பது. மீனம் குரு பகவானுடைய வீடு. அப்ப அந்த இடத்துல புதன் அந்த ஆட்சி பெற்ற குருவோடு இணைஞ்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். குரு நமக்கு தெரியும் மிகப்பெரிய ஒரு சுப கிரகம். மிக அதிக ஒளி கொண்ட குரு தன்னுடைய பார்வையாலும் இருப்பாலும் அனைத்து பாவத்துவத்தையும் நீக்கக்கூடிய ஒரு கிரகம். நீச்சம்ங்கிறதே என்னது? குறைந்த அளவு பாவத்துவம். தன்னுடைய நிலைமையவே தனக்குத்தானே செஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு பலவீனத்துல இருக்கு அந்த கிரகம். பொதுவாக மூல நூட்கள் என்ன சொல்லுது? நீச்சம் அப்படின்னா 0 மார்க், உச்சம் அப்படின்னா 100 மார்க் அப்படின்னு சொல்லுது. ஆனா நம்ம ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது நீச்சம்ங்கிறது முழுமையாக 0 மார்க் கிடையாது. அது ஒரு 10 மார்க், மிக குறைந்த மதிப்பெண் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் எப்போது மிக குறைவான அந்த ஜீரோன்ற நிலைமைக்கு போகும்? நீச்சத்தோடு சேர்ந்து அதிகமான பாவத்துவத்தை பெறும் பொழுதுதான் அந்த கிரகம் ஜீரோவுக்கு போகும். மற்றபடி இயல்பாக வெறும் நீச்சம், யாரோடையும் சேரலை, யாரும் பார்க்கல அப்படின்ற போது அந்த கிரகம் வெறும் நீச்சமாக இருக்கும்போது ஒரு 10% பலன்களை தரக்கூடிய அளவிலேயே இருக்கும். அதுவே பொதுவாக ஒரு மனிதனுக்கு போதுமானமாக இருக்கும். எந்த ஒரு கிரகம் நீச்சமா இருக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த கிரகம் அந்த ஒரு தனி நபருக்கு தேவையானவற்றை செய்யக்கூடிய வலிமையிலேயே இருக்கும். அதுதான் அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதிவிலக்கு. நீச்சமா இருக்காருங்க, ஓரளவுக்கு நல்லா படிக்கிறாருங்க, 60 மார்க் 70 மார்க் வாங்குறாருங்க, கணக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே போடுறாருங்க, மேக்ஸ்லயுமே அதே மாதிரி ஒரு 60-70 மார்க் என் பையன் வாங்குறாங்க அப்படின்னா குறைந்த அளவு தன்னுடைய தன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவிலேயே அந்த நீச்ச கிரகம் இருக்கும், பாவர்களோட தொடர்பு இல்லாத வரைக்கும். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த புத பகவான் மிகப்பெரிய ஒரு சுபராகிய குருவோடு இணைந்து ஆட்சி பெற்ற குருவோடு இருக்கிறார். முதல்ல நீச்ச பங்கத்திற்கான விதிகள் என்ன? நீச்ச பங்கத்திற்கான விதிகள் வெறும் நீச்ச பங்கம் மட்டும்தான். நீச்ச பங்க ராஜ யோகத்துக்கு சொல்லல. நீச்ச பங்கத்திற்கு மட்டும் ஆட்சி பெற்ற கிரகத்தோடு இருப்பது, அல்லது ஆட்சி பெற்ற கிரகத்தால் பார்க்கப்படுவது, அல்லது ஆட்சி பெற்ற கிரகத்தின் வீட்டில் இருப்பது, இதெல்லாம் அந்த கிரகத்திற்கு வெறும் நீச்ச பங்கம் அப்படின்ற நிலைமையை மட்டுமே கொடுக்கும். அந்த அடிப்படையில இந்த இடத்துல குருவோடு புதன் சேர்ந்து மீனத்துல நீச்ச பங்கமாக இருக்கும் பொழுது அவர் ஓரளவுக்கு நல்ல மார்க்கை வாங்கக்கூடிய ஒரு 70ல இருந்து 80 மார்க் வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த புதனின் வலு அவர்களுக்கு இருக்கும். கணிதம், கம்ப்யூட்டரு, கணக்கு வழக்கு இது போன்ற துறைகளில். அதுவே நீச்ச பங்க ராஜ யோகம் அப்படிங்கிறது எப்ப வரும்? அவர் உச்சனோடு இணையும் பொழுது. இப்ப இந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். மீனத்துல சுக்கிரன் உச்ச வலுவில் இருப்பார். அப்ப புதன் நீசமாக இருப்பார். அப்ப சுக்கிரன் தன்னுடைய உச்ச பலத்தை அந்த புதனுக்கு கொடுக்கிறார். சுக்கிரன் நண்பர், சுக்கிரன் குருவை போன்ற இன்னொரு சுப கிரகம் அப்படிங்கும்போது 100% வலுவாகி அந்த உச்ச நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த புதனுக்கு தன்னுடைய உச்சத்தன்மையை கடனாக கொடுக்கிறார். அதனால அந்த புதன் உச்சனோடு இணைந்திருப்பதால் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற அமைப்பை பெறுகிறார். சரி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய புதனையும் சுக்கிரனையும் குரு பகவான் உச்சமாகி பார்க்கிறார். தன்னுடைய 9ஆம் பார்வையின் மூலமாக கடகத்தில் உச்சமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையின் மூலமாக மீனத்தில் இருக்கக்கூடிய இந்த புதனையும் சுக்கிரனையும் பார்க்கிறார். அப்படிங்கும் போது என்ன நடக்கும்? ஏற்கனவே புதன் உச்சனோடு இணைந்து சுக்கிரனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகம்ன்ற அமைப்புல இருக்கிறாரு. இப்ப வீடு கொடுத்த இந்த குரு பகவானும் உச்சமா இருக்கிறாரு. அதே போன்று உச்சனாகிய இந்த குரு பகவான் இந்த புதனையும் சுக்கிரனையும் பார்க்கிறார். அப்ப மூன்று நிலைமை: உச்சனோடு இணைந்திருப்பது, உச்சனின் வீட்டில் இருப்பது, உச்சனின் பார்வையில் இருப்பது. இதுதாங்க பரிபூர்ணமான ஒரு நீச்சபங்க ராஜயோகம். இவருக்கு கணிதம் சார்ந்த துறைகள்ல கணக்கு வழக்கு சார்ந்த அந்த புதனின் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில இவர் மிக உச்ச நிலைமையில் இருப்பார். அவருக்கு எந்த குறையுமே அந்த துறையில இருக்காது. இதுதான் பரிபூரணமான ஒரு நீச்சபங்க ராஜயோகம். உச்சனோடு இணைந்திருப்பது, உச்சனின் வீட்டில் இருப்பது, உச்சனால் பார்க்கப்படுவது, இந்த மூன்று விஷயங்களும் இணையும் போது அது இயல்பாக சொல்லக்கூடிய அந்த 100 மார்க் அப்படிங்கிறதுல இருந்து 120 மார்க் அப்படிங்கிற இடத்துக்கு போகும். 100 தானங்க இயல்பு. ஆமாம், அது வெறும் உச்சமாக இருக்கும் பொழுது, அந்த புத பகவானே கன்னியில் உச்சமாக இருக்கும் பொழுது 100 மார்க் வாங்குவார். அதே நீச்சபங்க ராஜயோகம்ன்ற அமைப்புல பரிபூர்ணமான நீச்சபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய கிரகம் 120 மார்க் அப்படிங்கிற அந்த இயல்புக்கு விட அதிகமான ஒரு நிலைமையை அடையும். இது அந்த துறைகள் அவர்களை மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கு கொண்டு செல்லும் அந்த புதனின் காரகத்துவ தொழில்கள்ல. இதே போன்றுதான் மற்ற எல்லா கிரகங்களுக்கும், குரு நீச்சமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் சரி, சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் சரி, அனைத்து கிரகங்களுக்கும் இந்த விதி பொருந்தும். சரி, இதை எப்படி நம்ம ஜாதக ரீதியா எப்படி பார்க்கறது, ஆதிபத்திய ரீதியா காரகத்துவ ரீதியா எப்படி பார்க்கறது? இப்ப உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்கணத்தை எடுத்துக்குவோம். தனுசு லக்கணத்துக்கு 4ல புதன் நீச்சமா இருக்கிறார். நம்ம என்ன சொல்லுவோம்? 4ஆம் ஸ்தானம் கல்வி ஸ்தானம், புதன் கல்விக்கு காரகன். அப்ப காரகனும் அந்த இடத்துல அடிபட்டு போச்சு, ஆதிபத்தியமும் அந்த இடத்துல அடிபட்டு போச்சு. புதன் நீசமாகி 4ஆம் வீட்டிலே பாவத்துவப்படுத்துகிறார். அதே போன்று அந்த காரகனாகிய புதனும் நீசமாக இருக்கிறார். ஆக மொத்தம் ரெண்டுமே அவுட் அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது இந்த இடத்துல 4ஆம் அதிபதியாகிய இந்த குரு பகவான் உச்சமாக இருக்கிறார். 4ஆம் வீட்டில் இன்னொரு உச்ச கிரகமான சுக்கிரன் இருக்கிறார். அங்க அந்த சுக்கிரனும் புதனும் இணைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். அப்படிங்கும் போது இந்த இடத்துல பரிபூர்ணமான நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யும். அதே போன்று 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஆகிய தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் வீடான மிதுனத்திற்கும் 10ஆம் வீடான கன்னிக்கும் அதிபதியாகிய புதன் நீசமாயிட்டாரு, நல்ல மனைவியை தரமாட்டார் 7ஆம் பாவகத்துக்கு, 10ஆம் அதிபதியாக இருந்து நல்ல தொழிலை தரமாட்டார் அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு நல்ல ஒரு அழகான மனைவியோ அல்லது கணவனோ வாழ்க்கை துணை அமைந்து தொழிலில் மிகப்பெரிய உச்ச நிலையில இருப்பார். எப்படின்னா இது மாதிரி நீச்சபங்க அமைப்பில் இருப்பார். தன்னுடைய வீட்டை தானே பார்க்கும் கூடிய இந்த புத பகவான் நீச்சபங்க அமைப்பில் இருக்கும்போது அதிகமான செல்வத்தை கொடுப்பார் அந்த துறைகள்ல, புதனுடைய துறைகள்ல. சரிங்க, அப்ப புதன் வந்து இந்த இடத்துல கிரீன் கலர்ல போட்டிருக்க பாருங்க, பச்சை கலர்ல உச்சமாக இருக்கக்கூடிய இந்த புதனுக்கும் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய இந்த புதனுக்கும் என்னங்க வித்தியாசம்? அங்கதான் வித்தியாசமே இருக்கு. உச்சமாக இருக்கக்கூடிய புதன் அதிகமான கல்வி அறிவை கொடுப்பார், தன்னுடைய சுய இயல்பை இழக்காமல் இருக்கிறார். அதான் அந்த இடத்துல முக்கியம். சுயமாவே சொந்தமாவே உச்சமாக இருக்கிறார். அதாவது அவரே கோடீஸ்வரனா இருக்கிறார். ஆனா இந்த புதன் பிறரின் தயவினால் கோடீஸ்வரனாக இருக்கிறார். அவர் பணம் கொடுத்து அவங்கள கோடீஸ்வரனா வச்சிருக்காங்க, அவங்கள வந்து ஒரு அதிகாரமுள்ள பதவியில வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த சேரக்கூடிய இணையக்கூடிய கிரகத்தின் தன்மையும் அந்த புதன் சேர்ந்து பிரதிபலிப்பார். குருவால் பார்க்கப்படும் போது குருவுடைய பணம் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட வங்கி அது போன்ற துறைகளில் இவர்களுக்கு அதிகமான ஞானத்தை கொடுப்பார். ஆனா இயல்பாக இருக்கக்கூடிய கன்னியில் இருக்கக்கூடிய புதன் கம்ப்யூட்டர் இது சார்ந்த துறைகளில், கணிதம் சார்ந்த துறையில் அதிகமான ஞானத்தை கொடுப்பார். அது போன்ற ஒரு சின்ன வேறுபாடு அந்த இடத்துல இருந்தே தீரும். என்ன இருந்தாலும் அவர் நீச்சமாக ஆகிதான் பின்பு நீச்ச பங்கத்தை அடைகிறார். நேரடியாக உச்சத்தை அடைவதற்கும் நீச்ச பங்கத்தை அடைவதற்கும் என்ன வித்தியாசம்? நீச்சபங்க ராஜயோகத்தை லக்கணாதிபதி போன்ற பெரிய கிரகங்கள் அடையும் பொழுது, ஆதிபத்திய விசேஷமுள்ள கிரகங்கள் அடையும் பொழுது வாழ்க்கையின் பிற்பகுதியில தான் அது அதிகமாக வேலை செய்யும். அதான் அந்த இடத்துல முக்கியம். ஐயா எனக்கு புதன் நீச்ச பங்கமா இருக்காருங்களே, எனக்கு ஒண்ணுமே பெரிய அந்த துறையில பெரிய ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னா அது வாழ்க்கையின் பிற்பகுதியில தான் வரும். ஏன்னா அவர் நீச்சமாகி பின்னாடிதான் பங்கப்பட்டு நீச்சபங்க ராஜயோகத்தை அடைந்திருக்கிறார். அதனால 30-35 வயதுக்கு பின்னாடி வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஜாதகங்களாக இந்த லக்னாதிபதி நீச்சபங்கத்தில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இருக்கும். அதே போன்று இந்த நீச்சபங்கம் ஆன கிரகத்தினுடைய தன்மை எப்போது வேலை செய்யும்? உதாரணத்துக்கு எடுத்திருக்க இந்த புத பகவான் புதன் தசை வருது அப்படின்னா மிக அதிகமான நன்மைகளை தருவார். சுக்கிர தசை வருதுன்னா மிக அதிகமான நன்மைகளை தருவார். குரு தசை வருதுன்னா அதை விட அதிகமான நன்மைகள் இருக்கும். ஏன்னா வீடு கொடுத்தவரும் உச்சமாகி அதே இடத்தை பார்க்கவும் செய்கிறார் அப்படின்ற அடிப்படையில் அதிகமான நன்மைகளை கொடுப்பார். ஆக ஒரு கிரகம் நீச்சம் ஆயிருச்சு அப்படின்னாலே அந்த கிரகம் அதனுடைய பலத்தை இழந்து விட்டதுன்னு அர்த்தமே கிடையாது. அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் கடைசியில வருது, நீச்ச பங்க ராஜயோகம்ன்ற ட்விஸ்ட். ஐயா இது வெறும் நீச்ச பங்கம்னே சொல்லிட்டு போயிடலாமே, அதை ஏன் ராஜயோகம்னு சொல்லணும்? ஜோதிடத்தில் நிறைய யோகங்கள் சொல்லப்படுகின்றன, ஆனால் அவற்றில் ஒரு சிலவை மட்டுமே ராஜயோகம் என குறிப்பிடப்படும். மற்றவை பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்று அந்த துறையில் சிறந்தவர்கள் என்று மட்டுமே சொல்லப்படும். ஆனால் இந்த ராஜயோகங்கள் என குறிப்பிடப்படுபவை அந்த ஜாதகரை ராஜயோகம்ன்ற அந்த உயர் நிலைக்கு கொண்டு போகக்கூடியவை. வாழ்க்கையில் அந்த ஒரு துறையில் மட்டுமல்ல, வாழ்க்கையவே மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக அது அமையும். அப்படின்றனாலதான் அதை யோகத்தை நீச்சபங்க ராஜயோகம்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்க, இந்த வீடியோல ஒரு கிரகம் நீச்சமாவதற்கும் நீச்ச பங்கத்தை மட்டும் அடைவதற்கும் நீச்ச பங்க ராஜயோகம்ன்ற உயர்நிலையை அடைவதற்கும் என்ன வித்தியாசம், அதை எப்படி பிரித்து ஜோதிடத்தில் அறிந்து கொள்வது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.